மக்களே, ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய Kani அவர்களுக்கு கைதட்டல்கள். அதுலையும் காமருடினை வச்சு செஞ்சாங்க பாருங்க. அந்த ஒழுக்கத்தை பத்தி எக்ஸாக்ட்லி எனக்கு வந்து அந்த சீசன் 7ல Bigg Boss Tamil சீசன் 7ல நம்மளுடைய அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் அவர்கள் அவங்களுக்கு வந்து இப்படி ஒரு ஆசிரியர் இது வந்து கொடுக்கப்படும். அதுல வந்து மாயா பூர்ணிமா நிக்ஷன், முக்கியமா நிக்ஷனுக்கெல்லாம் அந்த ஒழுக்கத்தை பத்தி படிப்பிப்பாங்க பாருங்க, அதெல்லாம் வேற மாதிரி இருக்கும். ஸோ இன்று வந்து சோசியல் மீடியால அன்று விஜி அர்ச்சனா இன்று Kani Thiru அப்படின்ற மாதிரி அந்த ஒரு குரூப்ல வந்து தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய குரூப்ல Kani அவர்களுக்கு ஒரு எடிட் ஒன்று போடப்பட்டது. தரமான சிறப்பான சம்பவம். ஸோ நம்ம இதுதான்டா Bigg Boss அப்படின்னு மாதிரி இருந்தது. ஸோ Kani அவர்களுடைய தரமான சம்பவம் அது இன்னைக்கு லைவ்ல ஒரு அப்டேட் ஒன்று. அடுத்தது வந்து எகெயின் இந்த கேடுகட்ட VJ Parvathy இந்த ஸ்கூலை மாணவர்களுக்கும் வார்டன்ஸ் ஆசிரியர்களுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை அசிங்கப்படுத்துற மாதிரி அந்த இது என்ன சொல்லலாம், அதாவது மக்களே இந்த Bigg Bossல வந்து Bigg Boss ஒரு டாஸ்கை கொடுக்குறாங்கன்னா இந்த விஜே பார்வதிக்கு 30+ ஏஜ் சரியா? ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள நம்ம கொடுத்த ரோலை வந்து பண்ணணும். அதாவது it's reality show. ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்கன்னா ஆசிரியர் மாணவர் அவங்களுக்கான ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும், வார்டன்ஸுக்கும் மாணவர்களுக்கும் ஆன ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும், அது வந்து ரொம்ப முக்கியம். அப்ப அந்த ஒரு அறிவு கூட உனக்கு மரமண்டையில உனக்கு இல்லைன்னா VJ Parvathy நீ எல்லாம் எதுக்கு இந்த இப்படியான ஷோக்கு வார அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதாவது விஜே பார்வதிக்கு என்ன தெரிஞ்சதுன்னா அசிங்கங்களும் ஆபாச விடயங்களும். அப்ப அதைத்தான் அவங்களுக்கு என்ன கேரக்டர் கொடுத்தாலும் அதுல காமிப்பாங்களா, இப்படித்தான் இது வந்து வந்திருக்கா அப்படின்றதா பல மக்களோட கேவலம். ஒரு வார்டன் ஒரு ஸ்டூடெண்டோட ஒரு பண்ண அசிங்கம், VJ Parvathy காமரினோட பண்ண அசிங்கம், அது வந்து இப்ப பல இடங்களில் டேக் பண்ணப்பட்டிருக்கு. கூடிய சீக்கிரம் பெரிய நபர்கள் இதை வந்து கணக்கில் எடுத்தா நல்லா இருக்கும். அது என்ன அப்படின்றத பார்க்கலாம் சரிங்களா? இந்த விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய Kani அவர்கள். ஸோ நான் ஆரம்பத்திலே சொன்னதான், இந்த Bigg Boss Season 9 ஆரம்பிக்கக்குள்ள இந்த சீசன்ல ஒட்டுமொத்த பேருவிட கவனமும் யார் மேல இருந்ததுன்னா Kani அவர்கள் 1, 2 சபரிநாதன் அவர்கள், 3வது விக்கல் விக்ரம். அதுல Kani அவர்களுக்காகத்தான் பல குடும்ப ஆடியன்ஸ் வந்து இந்த Bigg Boss Season 9 பார்த்தாங்க. ஏன்னா she earn it, அவங்களுடைய நல்ல பழக்க வழக்கத்தாலும் அவங்களுடைய நல்ல திறமையினாலும். இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் ஒரு விடயத்தை செலவழிக்கணும்னா Kani அவர்களுடைய ஸ்பீச் அல்ல அவங்களுடைய ஸ்பெண்ட் பண்ணாலே நல்ல விடயங்கள் வரும். ஒரு சமையலை பற்றியோ இல்லை புத்தகங்கள் நல்ல புத்தகங்களை பற்றியோ இல்லை கடவுள் பக்தியை பற்றியோ அவங்க சொல்லுவாங்க, படிப்பிப்பாங்க, அவங்களோட பழகுனவங்க சொன்னது. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள இப்படிப்பட்ட நபர்களை தான் குடும்ப ஆடியன்ஸ் வந்து காத்திருந்தார்கள். கமல்ஹாசன் அவர்கள் சொல்றது போல Bigg Boss ஒரு பாடம் சரியா? ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள இன்னைக்கு Kani அவர்களுக்கு கொடுத்தது அந்த ஒரு தமிழ் ஆசிரியர் அப்படின்னுக்குள்ள நான் என்னோட வீடியோல இந்த Bigg Boss சீசன் 9ல இருந்து சொல்றது இந்த ஒழுக்கம், இந்த பழக்க வழக்கம் சரியில்லாத VJ Parvathy, Kumarudin போன்ற அசிங்கங்கள் இந்த ஷோவை அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கு, ஒழுக்கம் இல்லாம இருக்கு. இப்ப மனுஷன் அப்படின்றவனுக்கு ஒரு ஆறு அறிவு இருக்கக்குள்ள கட்டுப்பாடு முக்கியம், நான் கட்டுப்பாடு முக்கியம், உணர்வு கட்டுப்பாடு முக்கியம். அது இல்லைன்னா நாய்க்கு மனுஷனுக்கு என்ன வித்தியாசம்? கண்டதை கண்ட இடத்துல பண்றதுக்கு நீ என்ன நாயா?
அதைத்தான் இந்த VJ Parvathy காமருடினும் அசிங்கமா பண்ணி கொண்டிருக்கு, அசிங்கமா பண்ணி கொண்டிருக்கு. ஸோ அப்போ அந்த ஒழுக்கத்தை பத்தி யாருமே வந்து இப்ப நம்ம பேசுறோம், வேற சில பல நண்பர்கள் பேசுறாங்க, பல மக்கள், பல கோடி மக்கள் பேசி கொண்டிருக்காங்க. இந்த சீசனுக்கு ஒரு டைம்ல ஒரு கட்டத்துல மிகப்பெரிய எதிர்ப்பு வர காரணமே இந்த கேடுகட்ட VJ Parvathy, அதோட ஒழுக்கமின்மை, அந்த காமருடினும் அந்த விஜே பார்வதியும் பண்ற அசிங்கங்கள். ஸோ அப்ப ஒரு தமிழ் ஆசிரியர் என்ற ரீதியில இன்னைக்கு Kani Thiru அவர்கள் வந்து இந்த காமருடினை சொன்னாங்கல்ல, ஒழுக்கம், ஒழுங்கத்தை பத்தி உனக்கு என்ன தெரியும், ஒழுக்கத்தை பத்தி பேச உனக்கு வராதுன்னு செஞ்சுட்டாங்க மக்களே. அந்த சீன் செஞ்சுட்டாங்க. காமருடியோட மூஞ்சியை பார்க்கணுமே, பேரறிஞ்சது போல இருந்தான். ஆக்சுவலா இதை வந்து Vijay Sethupathi அண்ணா அவர்கள் பண்ணியிருந்தா இன்னும் சிறப்பா இருக்கும். பட் what ever, ஒரு ஷோவில் வந்து இப்ப அடல்ட்ஸ் அப்படின்னாலும் அந்த ஷோவில் அதுகள் பண்றதை கண்டிக்கிறதுக்கு ஹோஸ்டுக்கு உரிமை இருக்கு. கமல்ஹாசன் அவர்கள் Bigg Boss சீசன் 2ல விஜயலட்சுமி மேம் அவர்கள் அவங்களுடைய கணவர் அந்த கால் கான்வர்சேஷன் கால் ஒன்று வரும் வீக்கெண்ட் எபிசோட்ல, அதுல மெனி கிசஸ் அப்படின்னு விஜயலட்சுமி மேம் அவர்கள் சொல்ல கமல்ஹாசன் அவர் சொல்லுவாங்க, இது வந்து UEO show, so இது குழந்தைகள் எல்லாம் பாக்குறாங்க அப்படின்னு. ஜஸ்ட் அதுக்கே அப்படின்னா இந்த இங்க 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 என்ன கர்மம் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. ஸோ அப்ப அந்த கோஸ்ட் அப்படின்றவங்க அந்த ஒழுக்கத்தை பத்தி படிப்பிச்சிருக்கணும். பட் அது வந்து எனக்கு கொஞ்சம் கவலையா இருக்கு, கொஞ்சம் இல்லை நிறைய கவலையா இருக்கு. ஏன்னா லைவ் வந்து இரவு போட்டாலே ஏன் இரவு என்ன மக்களே, பகலு மத்தியானம், ஏன் இந்த டாஸ்க்ல கூட இந்த VJ Parvathy அந்த அதுக்கு வந்து கொடுத்தது வார்டன் என்றது, இந்த Kumarudin என்றவனுக்கு மாணவன் என்றது. ஆனா அந்த ரெண்டுமே வந்து பண்ற அசிங்கங்கள் என்னத்தை சொல்லி கொடுக்குது? அப்ப இந்த VJ Parvathy மண்டல அறிவில்லையா? இத்தனை வருஷம் இது விஜேல என்ன பண்ணிச்சு? அது சரி, அது வாயத்திறந்தாலே அது கேவலமான இரட்டத்த வார்த்தைகள் தான் பேசும், சோத்துக்கு பதிலாக கவரை போட்டு தின்னும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லும். பட் இது ஒரு டாஸ்க்ல கூட அந்த ஒரு மேச்சூரிட்டி இல்லைன்னா நீங்க என்னத்துக்கு இவ்வளவு நாள் இருக்க? உன்னை மக்கள் வச்சிருக்கல, நீ கொடுத்த 6 லட்சம் ரூபா காசு தான் உனக்கு வந்து உனக்காக பேசுது, நீ போட்ட எலும்பு துண்டுகள் தான் உனக்கு சப்போர்ட் பண்ணி கூவுது, நீங்க அது கொடுத்த காசுக்கு போட்ஸ் தான் வந்து உனக்கு லைக்கும் ஓட்ஸும் வந்து போடுது. மற்றும்படி நம்ம தமிழ் கலாச்சாரத்துல பிறந்த நல்ல மக்கள் யாரும் VJ Parvathy சப்போர்ட்டும் பண்ணல, ஓட்டும் போடல. ஸோ VJ Parvathy எவ்வளவு தூரம் அவங்களோட மனசு அசிங்கமானது அப்படின்னா இந்த ஒரு டாஸ்க்லயே வார்டனுக்கும் மாணவருக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் அவங்க மெயின்டைன் பண்ற விதத்தை பார்க்கவே தெரியுது எவ்வளவு அசிங்கமான எண்ணங்கள் அவங்களோட மைண்ட்ல இருக்குன்னு. வேற என்னத்தை சொல்ல முடியும்? அசிங்கத்துக்கு என்ன தெரியும்? அசிங்கத்தை பத்தி தான் தெரியும். ஸோ இதுதான் சரிங்களா? சொல்லுவாங்களே நாயை குளிப்பாடி நடுவீட்டுக்குள்ள வச்சா, ஆனா நாய்களெல்லாம் இப்ப நன்றி உள்ளது. இந்த இத்தனை வீக்குமே பிக் பாஸோட டாஸ்கையும் Bigg Boss தமிழோட நேமையும் கெடுத்த முதல் நபர் VJ Parvathy. ஏன்னா VJ Parvathy எவன் வச்சான்னு தெரியல, விஜே எல்லாம் இல்லை, வெறும் பார்வதி. ஸோ இந்த இதுல வந்து Kani Thiru அவர்கள் hats off VJ Parvathy as usual. அதுல மண்டைக்குள்ள என்ன தெரியும்? ஆபாச வார்த்தைகளும் கேவலமான எண்ணங்களும் விடயங்களும் தான் அதை வந்து பார்க்க முடியுது. Kumarudin நீங்க வந்து சினிமாலெல்லாம் ஹீரோ ஆக முடியாது Kumarudin, வேற இதுல நீங்க போகலாம், அப்படிதான் இருக்கீங்க. நீங்க VJ Parvathy சேர சேர உங்களுடைய ஒட்டுமொத்த இதுவுமே போச்சு. சரியா? வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஃபீல் பண்ண போறீங்க. இப்போ நல்லா என்ஜாய் பண்ணுங்க, சரிங்களா? நல்லா என்ஜாய் பண்றீங்க. இது வந்து எனக்கு வேற மாதிரி இருக்கு காமருடினை பார்க்கக்குள்ள. ஸோ இது வந்து ஒரு விடயம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா விஜே அர்ச்சனா மேம் அவர்கள், அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் அவர்கள் சீசன் 7ல இதே மாதிரி ஒரு ஆசிரியர் ரோல் கொடுக்கப்பட்டிருக்கும். அங்க புள்ளி கேங்க வச்சு செய்வாங்க. அது வந்து அந்த வீக் ஃபுல்லாவே வேற லெவலில் பேசப்பட்டது. இப்ப நிறைய மெமிகளை பார்க்க முடியுது. அன்று அர்ச்சனா மேம் அவர்கள், இன்று Kani Thiru அவர்கள் அப்படின்ற மாதிரி பார்க்க சந்தோஷமா இருக்கு. சரிங்களா? ஸோ நம்ம தமிழ் மக்கள், நம்ம குடும்பங்கள் விரும்புகிற Bigg Boss பற்றிய டாபிக் வந்து இதுதான். சரிங்களா? இந்த சீசன்ல கொண்டாடுறதுக்கு நல்லவர்கள் இருக்கார்கள். ஒரு பக்கம் Kani இருக்காங்க, சபரி இருக்காங்க, விக்கல்ஸ் விக்ரம் பின்னி கொண்டு இருக்காரு, ஒரு பிசிக்கோ ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற மாதிரி அந்த மனுஷன் மாறிட்டாரு. அந்த நடிப்பு அப்படியே வருது, அந்த நடிப்புல ஒழுக்கம் இருக்கு. சரிங்களா? ஸோ அப்ப ஈவன் அரோரா, சுபிக்ஷா எல்லாம் பார்க்க நல்லா இருக்கு மக்களே. சரிங்களா? ஸோ அப்போ அப்படியான விடயங்களை நம்ம பேசணும். தகுதி இல்லாத குப்பைகளை வந்து வெளியில அனுப்பி விட்டா இந்த வீடு நல்லா இருக்கும். இனி வருகின்ற 50 நாட்களாவது இந்த ஷோ வந்து ஒரு நல்ல ஷோவாக இருக்கட்டும். அதுக்கு வந்து இந்த வீட்டுக்குள்ள இருக்க குப்பை, பெரிய குப்பைகளை வெளியே அனுப்பணும். VJ Parvathy முதலாவது நபர், இந்த ஷோல இருக்க தகுதி இல்லாத முதலாவது நபர் VJ Parvathy. எந்த விதத்திலும் விஜே பார்வதிக்கு எந்த ஷோக்கு போகும் தகுதி இல்லை. ஏன்னா அவங்க வளர்ந்தது கெட்ட வார்த்தை பேசி, ஆபாச வார்த்தை பேசி, இரட்டாத்த வார்த்தை பேசித்தான் அவங்க ஃபேமஸ் ஆனாங்களே தவிர நல்ல விடயங்கள் பேசி இல்லை. சரிங்களா? Kani Thiru அவர்கள் நல்ல வார்த்தைகள், நல்ல விடயங்கள், நல்ல புத்தகங்களை பேசித்தான் அவங்களுடைய பேர் வெளியில வந்துச்சு. குக்கு வித் கோமாளியில டைட்டில் அடிச்சுட்டு அவங்க ஃபேமஸ் ஆனாங்க. ஆனா இங்க VJ Parvathy எதுல ஃபேமஸ்? இதுவே போதும். Kani அவர்கள் எங்க இருக்காங்க, VJ Parvathy எங்க இருக்கு அப்படின்னு. ஸோ இது வந்து இன்னைக்கு லைவ்ல நடந்த அப்டேட்டோட தொகுப்பு. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. தகுதியான நபர்களுக்கு, சரியான நபர்களுக்கு மட்டும் ஓட் போடுறது மட்டும் இல்ல, அப்படியான நபர்களுக்காக குரலை கொடுங்க. ஏன்னா நம்ம அசிங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணா நம்மளையும் அசிங்கமா தான் பார்ப்பாங்க. நன்றி.